Hello friends, welcome to Viji Thiags. கேரளாவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ஒரு ஸ்வீட் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாலடை பிரதமன் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம வீட்டில் ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாம் அதை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் செய்தது எனக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓணத்துக்கு உங்கள் வீட்டில் குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க. சிம்பிளான மெத்தடில் தான் செய்ய போகிறோம். நல்லா ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வெண்ணெய் பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இதை அரைச்சி எடுத்த பிறகு தான் இதில் கொஞ்சம் போல் உப்பு, கொஞ்சம் போல் நெய் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு வாழை இலையில் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி சுருட்டி ஆவியில் காட்டி அதை எடுத்து பாலடை பிரதமன் செய்ய போகிறோம். இப்போ கடைகளில் ரெடியாகவே கிடைக்கிது. சின்ன சின்னதாக பார்த்திங்கன்னா கட் பண்ணியே விற்கிறாங்க. அதை எடுத்து போட்டு நம்ம ஈஸியாக செய்துக்கலாம். இருந்தாலும் நீங்கள் இந்த ஸ்டைலில் செய்தீங்கன்னா டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு இதை நான் இப்போ செய்து காட்டுறேன். இப்போ நம்ம வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்த இந்த பச்சரிசி மாவை போட்டுக்கோங்க. நெய் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் நமக்கு. அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த மாவில் கொஞ்சம் உப்பு இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது லைட்டாக அந்த உப்பு சுவை இருக்கும். எந்த ஒரு இனிப்புகள் செய்தாலும் ஒரு துளியாவது நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா தான் அந்த இனிப்பாக பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் துளி உப்பு போடுறது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத இந்த இலையில தான் தேய்க்க போகிறோம். நல்லா இந்த இலையை அலம்பிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துப்போம். இந்த இலையில எப்படி தேய்க்கிறது அதையும் நம்ம பார்ப்போம். இப்போ இதில் தேய்ச்சி எடுத்து அவிச்சு அதை நல்லா நம்ம வெயிலில் காய வச்சுட்டு ஒரு பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னும் பொழுது எப்போ தேவையோ சுடுதண்ணியில் போட்டு ஈஸியாகவும் செய்துக்கலாம். கடையில் வாங்குறது ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் ஒரு கப் அரிசி போட்டு நீங்கள் செய்துட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிறத காய வச்சும் நீங்கள் டப்பாவில் வச்சுக்கோங்க. அதுவும் ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இன்றைக்கி நான் குட்டி குட்டியாக தான் இலைகளை கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம இதை அப்படியே சுருட்டி வாழை நார் வச்சு கட்டிட்டு அவிக்க போகிறோம். தேய்க்கும் போது இதை மாதிரி நைஸாக தேய்ங்க. அப்போ தான் நமக்கு பாலடை பிரதமன் செய்யும் பொழுது அந்த லேயர் பார்த்திங்கன்னா லேசாக இருக்கும். வெல்லத்தில் வேகும் பொழுதும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுங்கள், அப்படியே அந்த வாழை இலையை சுருட்டிடுங்க. பிரிஞ்சு வரத்துக்குள்ளே நீங்கள் ஒரு நாரோ இல்லை கயிறோ போட்டு கட்டணும். அதுக்கு நாறு கயிறு ரெடியாக வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா வாழை இலை மேலே எழுதுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை மாதிரி கொஞ்சமாக வச்சுட்டு அப்படியே லேசாக எழுதிடணும். இந்த அளவுக்கு லேசாக இருந்தாவே போதும். இப்போ இதை சுருட்டி ஒன்று ஒன்றா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஓணம் சாத்தியாவில் ரொம்ப டாப்பில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாலடை பிரதமன். அடுத்தது நமக்கு சாம்பார், ரசம், அவியல், காலன், ஓலன், பருப்பு, அடுத்தது நமக்கு கூட்டுக்கறி எல்லாமே பார்த்திங்கன்னா வரிசையில் வைப்பாங்க. உப்பேரி அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. இஞ்சி புளி, ஊறுகாய் வகைகளில் ஒரு மூணு இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம சாப்பிட்டு செரிக்கிறதுக்கு தான் இஞ்சி புளி கொடுப்பாங்க. எல்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகு நமக்கு பார்த்திங்கன்னா சொர்க்கமே நேரில் வந்த மாதிரி இருக்கும். இதுக்கு தான் சொல்லுவாங்க மலையாளத்தில் சொத்தை வித்தாவது ஓணம் சாத்தியா சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. சென்னையில் பல ஹோட்டல்களை இந்த ஓண சாத்தியா பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரெடி பண்ணுறாங்க. கண்டிப்பாக முன்னாடி புக் பண்ணுறவங்க இதை என்ஜாய் பண்ணுறதும் உண்டு. இதே மாதிரி நீங்கள் வீட்லேயும் செய்து ஈஸியாக சாப்பிட்லாம். நிறைய வகைகள் ஈஸி மெத்தட் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். லேசான இந்த வாழை இலையில் லேசான இந்த மாவும் சேர்ந்து வேகும் பொழுது இந்த வாழை இலையோட வாசனை அந்த மாவில் பார்த்திங்கன்னா நல்லா இறங்கி கொடுக்கும். அதுவும் ஒரு தனி டேஸ்ட்டுன்னே சொல்லலாம். வாழை இலையில் இருக்க டி விட்டமின் அதுவும் பார்த்திங்கன்னா இந்த பாயாசத்தில் நமக்கு கிடைக்கும். இப்போ நான் சுருட்டி வச்சுருக்க ஒரு அஞ்சு அஞ்சாக கூட நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் அவிச்சு எடுத்தாவே போதும். நல்லா லேயர் லேயராக அழகாக பார்த்திங்கன்னா அடை மாதிரி கிடைக்கும். பால் அடை, இதில் வந்து ஒரு அடை மாதிரி நம்ம சுருட்டி வைக்கிறதால தான் இதுக்கு பாலடை அப்படின்னு பேர். பாலடை பிரதமன் அப்படின்னும்போது இதை நம்ம ஒரு சேமியா போடுறோம், அவல் போடுறோம். இப்போ இதை அவிச்சு எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுறோம் பாருங்கள், அதுதான் இதோட தனி சிறப்பு. அஞ்சு நிமிஷம் வேக வச்சாவே போதும், நல்லா பூ போல் வெந்துடும். எந்த அளவுக்கு லேசாக தேய்க்கிறீங்களோ அது அப்பளம் மாதிரி நல்லா லேசாக இருக்கும். எந்த அளவுக்கு லேசாக இருக்கோ அது வெள்ளத்தில் நல்லா வெந்து கொடுக்கும். அடுத்தது தேங்காய் பால்லையும் நல்லா வெந்து கொடுக்கும். நீங்கள் இந்த இலையில எழுதும்போது ரொம்ப கெட்டியாக எழுதாதீங்க, நல்லா லேசாக எழுதுங்க. இப்போ எடுத்து இதை நம்ம ஒரு பச்சை தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் வைக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா தோல் உரியிற மாதிரி ஈஸியாக உறிஞ்சி கொடுக்கும். எடுத்த உடனே சூடோடு எடுத்திங்கன்னா அந்தளவுக்கு வராது. பச்சை தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்ட பிறகு எடுத்திங்கன்னா சீக்கிரமாக பார்த்திங்கன்னா வந்து விழுந்துடும். நம்ம இட்லி எடுக்கும்போது எப்படி தண்ணி தெளிச்சுட்டு எடுக்கிறோமோ அதே மாதிரி இப்போ பச்சை தண்ணியில் போட்டோடனே இந்த லேயர் பார்த்திங்கன்னா சூப்பராக பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடுது. இப்போ இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி போட்டுட்டு பாயாசம் செய்கிறதுக்கு ரெடி. ஸோ அது அப்படியே ஆறட்டும். இதுக்கு தேவையான தேங்காய் பால், ஒரு தேங்காய் முழுசாக எடுத்து அதில் நல்லா முதல் பால் எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி விட்டு அரைச்சி இதில் முதல் பால் எடுத்துக்கோங்க. இரண்டாவது சுடுதண்ணி ஊற்றி இன்னும் ஒரே ஒரு சுற்று சுற்றிட்டு அடுத்தது இரண்டாவது பால் எடுத்துக்கோங்க. இதை மாதிரி முழு தேங்காயில் இரண்டு பால் மட்டும்தான் எடுக்கணும். பாலடை பிரதமன் முழுக்க முழுக்க வெள்ளைப்பாகு, ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால், மூணாவது எடுத்த தேங்காய் பால் இதுலேயே தான் வேகணும். வேக வேக நல்ல ஒரு எம்மியான டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த அளவுக்கு இதில் நம்ம தண்ணிலாம் சேர்க்க மாட்டோம். ஜஸ்ட் இந்த பால் எடுக்கிறதுக்கு ஊற்றுறோம் பாருங்கள், இந்த தண்ணி மட்டும்தான். ஸோ இப்போ இந்த ரெண்டு பாலையும் எடுத்து அப்படி ஒரு ஓரமாக வச்சுட்டு பச்சை தண்ணியில் வச்சுருக்கோம் பாருங்கள் பாலடை, அதை எடுத்து நம்ம லேசாக எடுத்து கட் பண்ணும்பொழுது நமக்கு ஒரு சேமியா மாதிரி வரத்துக்கு குட்டி குட்டியாக ஒரு ஸ்கொயர் ஸ்கொயராகவும் கட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணுறீங்களோ நல்லா பாலடை பிரதமன் நமக்கு நல்லா குழஞ்சி கொடுக்கும். வாய்க்கு வாய் நல்லா இந்த பாலடை ஒன்று ஒன்றா மாட்டணும் போது கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கோங்க. ஸோ இது உங்களோட சாய்ஸ் தான். இன்றைக்கி நான் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் போடுறேன். ஏன்னா நம்ம சாப்பிடும்போது ஒன்று ரெண்டு வாயில் மாட்டோம், அது கடித்து சாப்பிட்றோம் பாருங்கள், அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடிசாக கட் பண்ணிங்கன்னா நல்லா அப்படியே குழஞ்சி போயிடும், அப்புறம் கஞ்சி மாதிரி ஆகிடும். வாயில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மாட்டினா தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு மீடியமாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசும் வேணாம் சிறுசும் வேணாம். இன்றைக்கி எடுத்திருக்க இந்த வெல்லத்தில் பாதி எடுத்து நல்லா தூளாக உடச்சி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடித்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வெல்லத்தை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி தான் ஊற்றணும். எந்த மாதிரி வெல்லமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதில் மண் அழுக்கு இருக்க தான் செய்யும். இந்த பாலடை பிரதமன் சாப்பிடும்போது நடுவில் நடுவில் மண் கல் வந்துன்னு வச்சுக்கோங்க, ரொம்பவே எரிச்சலாகிடும். ஏன்னா ரொம்ப ஃபேண்டாஸ்டிக் டேஸ்ட்டில் இருக்குது, இதில் கொஞ்சம் மண் வந்துன்னா எப்படி இருக்கும்? ஸோ இதை கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் ரெண்டே ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி போட்டிருக்க அந்த அடையில் இந்த வெள்ளைப்பாகு பார்த்திங்கன்னா நல்லா வேகணும். முதல்ல எடுத்தோன்னே ஏன் வெள்ளைப்பாகு ஊற்றுறோன்னா இதுக்குள்ளே அந்தளவுக்கு இனிப்பு ஏறணும். அந்தளவுக்கு நம்ம இந்த வெள்ளை பாகுலேயே வேக வைக்கணும். அதுக்கப்புறமா தான் இந்த ரெண்டாவது பால் ஊற்றுறது, மூணாவது தேங்காய் பால் ஊற்றுறது, இதெல்லாம் பண்ணணும். கண்டிப்பாக எல்லாத்தையும் சேர்த்து ஒரே டைமில் கொதிக்க வைக்கணும்னு நினைக்காதீங்க. அது உங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டையே மாற்றிடும். கொஞ்சம் பொறுத்து பொறுத்து டைம் கொடுத்து பண்ணும்போது தான் இந்த பாலடை பிரதமன் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதித்து கொதித்து இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த பாலடைக்குள்ளே ஏறி இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா இனிப்பாக இருக்கும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இப்போ ஏலக்காவை பொடி பண்ணி போட்டுக்கோங்க. சுக்கு அதையும் பொடி பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு போட மறக்காதீங்க. இப்போ ரெண்டாவது இடத்த தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வெல்லத்தில் வேகணும், அடுத்தது ரெண்டாவது தேங்காய் பாலில் வேகணும். ஃபைனலாக முதல் முதல் எடுத்த அந்த திக்கான தேங்காய் பால் ஊற்றணும். முதல்ல நீங்கள் ஃபஸ்ட்டு பால் ஊற்றிட்டீங்கன்னா அது பார்த்திங்கன்னா தண்ணி தனியாக திரிஞ்சு போயிடும், மறக்காதீங்க. மில்க் மெய்டை ஊற்றி செய்துடுறாங்க, அது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த தேங்காய் பாலில் தான் அதில் ஒரு டச்சே இருக்குது. ஃபைனலாக நல்லா கை அளவுக்கு முந்திரியும் ஒரு கை அளவுக்கு இந்த கிரேப்ஸையும் போட்டு நெய்யில் பொரித்து போட்டு நிறுத்திட்டோன்னா அவ்வளோ ஒரு யம்மியாக இருக்கும். எனக்கு இப்போ பார்க்கும்போதே நாக்கு ஊறுது. இன்னும் தேங்காய் பாலில் வெந்ததுன்னா எப்படி இருக்கும் பாருங்கள். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பாலில் நல்லா வெந்து முடிச்சாச்சு. இந்த டைமில் நல்லா புசு புசுன்னு வந்திருக்க இந்த திராட்சைகளையும் முந்திரியும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மறக்காமல் இதை நெய்யில் பொரிச்சு போடுங்க. இந்த நெய் வாசனையும் இன்னும் இந்த அடப்பிரதமனுக்கு தூக்கலாக இருக்கும். இதே டைமில் நீங்கள் முதல்ல எடுத்து பாருங்கள் கெட்டியான தேங்காய் பால், அதையும் ஊற்றிட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு நல்லா கிண்டி கிண்டி எடுத்திங்கன்னா நல்ல திக்கான ஒரு சூப்பரான அடப்பிரதமன் கிடைக்கும். சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாமான் இருக்கும். வாய்க்கு வாய் கண்டிப்பாக இதை மாதிரி ஒரு முந்திரியும் திராட்சையும் மாட்டணும். அப்போ தான் இந்த அடப்பிரதமனுக்கு ஒரு மரியாதைனே சொல்லலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் கிண்டி எடுத்துகிட்டு எப்படி வருது பாருங்கள். அடப்பிரதமன் இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா நாக்கு ஊறுதா? எனக்கு எப்படா சுட சுட சாப்பிடுவோன்னு இருக்குது. கண்டிப்பாக இதே ஸ்டைலில் நீங்கள் அடப்பிரதமன் செய்து பாருங்கள். இந்த ரெடிமேடாக வாங்கி வேக வச்சு போட்டு இதை மாதிரி செய்யலான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டச்சு கிடைக்காது. எப்பயுமே ட்ரெடிஷ்னலான முறையில் நம்ம அவங்க சொல்லித்தர பக்குவத்திலே செய்யும்பொழுது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நச்சுன்னு இருக்கும். அதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த மெத்தடில் சொல்லி கொடுத்தேன். வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு வேலை அதிகமாக டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். ஸோ நான் சூடாக ஒரு கப்பில் வச்சு சாப்பிட போகிறேன். இந்த ஓணத்துக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செய்து கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பட்டனை லைட்டாக தட்டுங்க. லைக் பட்டனை தட்டினா உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க பணம் என் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும்னு யாரோ பொருளையை கிளப்பி விட்டுருக்காங்க. யார் அக்கௌண்ட் பணமும் யார் அக்கௌண்ட்டும் போகாது. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பட்டனை தட்டுங்க. என் வீடியோக்குன்னு இல்லை, எல்லா வீடியோக்குமே. அப்போ தான் மற்ற சப்ஸ்கிரைபர் இல்லாதவங்களுக்கு வீடியோ ஷேர் ஆகும். அடுத்தது நாளைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அவியல், பாலக்காடு ஸ்டைல் ஒரு அவியல். பத்து காய் வச்சு பண்ணோன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அவியல் செய்யும்பொழுது எந்த அளவுக்கு காய்கறி வகைகளை அதிகமாக்குறீங்களோ டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அதிகமாகும். அதனால தான் இன்றைக்கி பத்து வகை காய் வச்சு இதை வேக வச்சு எடுத்துட்டு நமக்கு தேங்காய், மஞ்சத்தூள், சீரகம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா தூவி எடுத்தோன்னா அவியல் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை மாதிரி அரை முடி தேங்காய், ஒரு சிட்டிகை போல் மஞ்சத்தூள், கொஞ்சமாக சீரகம், நாலு பச்சை மிளகாய், இதை தொர தொரன்னு அரைச்சி வேக வச்ச இந்த காய்கறியில் போட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சம் தயிரை போட்டு இதுக்கு தாளிக்கக்கூடாது, மறந்துடாதீங்க. நல்லா பச்சை தேங்காய் எண்ணெயை மேலே ஊற்றிட்டு அப்படியே நிறுத்த வேண்டியது தான். அடுத்த வீடியோவில் ஈஸியான மெத்தடில் நம்ம பார்க்க போகிறது தான் இந்த பாலக்காடு அவியல். இதை பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.